Janam Tamil நேயர்களுக்கு உங்களுடைய wellness குருஜியுடைய அன்பான காலை வணக்கங்கள். மூலிகை அப்படிங்கிற பெயர் நம் காதில் விழுந்தாலே நம் மனதில் முதலில் வரக்கூடிய மூலிகை எது? நிச்சயமாக நம்மில் பாதி பேருக்கு வேப்ப மரம் தான். வேப்ப மரத்தை பற்றி தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போறோம். நிறைய வகைகள் இருக்கு வேப்ப மரம். வேப்ப மரத்தில் நிறைய வகைகள் இருக்கிறது. வேப்ப மரத்தில் மலைவேம்பு, நிலவேம்புன்னு நிறைய இருக்கிறது பார்க்க. இருந்தாலும் இன்றைக்கு பெருமரமாக வளர்ந்து பல ஆயிரம் கோடி மக்களுக்கு பல ஆயிரம் வருடங்களாக மருத்துவத்தையும் ஆரோக்கியத்தையும் அள்ளி வழங்கி வருகின்ற வேப்ப மரம்னு சொல்லக்கூடிய அந்த மரத்தை பற்றி தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போறோம். வேப்ப மரம் அப்படின்னு சொன்னாலே அதோடைய கசப்புத்தன்மை நமக்கு ஞாபகம் வருவதை பார்க்கிறோம். வேர் முதல் தண்டு முதல் இலை முதல் காய் வரை, பழம் முதல் விதை வரை, விதை முதல் எண்ணெய் வரைன்னு சொல்லக்கூடிய வேப்ப மரத்தில் கிடைக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் மருந்தாக பயன்படுத்தப்பட்டு வருவதை பார்க்கிறோம். வேப்ப மரம் அப்படின்னாலே அதோடைய கசப்பு சுவை நமக்கு ஞாபகம் வந்தால் கூட இன்றைக்கும் கிராமங்கள்ல வயிற்றில் இருக்கக்கூடிய குடல் புழுக்களை அழிப்பதற்கு பெரியவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் குறைந்தது மாதத்திற்கு ஒரு முறையாவது கொடுக்கக்கூடிய ஒரு இயற்கை கிருமி நாசினி எதுன்னு கேட்டீங்கன்னா வேப்ப மரத்துடைய இலைகள் தான். இன்றைக்கு நகரங்கள்ல இருக்கக்கூடிய நாம் குழந்தைகளுக்கு சில வகையான மருந்துகளை மூன்று மாதத்திற்கு ஒரு முறை, ஆறு மாதத்திற்கு ஒரு முறை கொடுக்கிறோம். வாம்காக கொடுப்போம். இந்த வாம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய குடல் புழுக்கள் துரதிருஷ்டவசமாக இன்றைக்கு நாம் கொடுக்கக்கூடிய அந்த மாத்திரைகளை சாப்பிட்டு இன்னும் சத்தாகத்தான் வளருவதை பார்க்கிறோம். கிராமங்கள்லாம் இன்று கூட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வேப்ப இலையை எடுத்து நன்றாக மைய அரைத்து அதோடு ஒரு தேக்கரண்டி மஞ்சள் தூளும் ஒரு இரண்டு மிளகையும் வைத்து மைய அரைத்து பெரியவர்களுக்கு ஒரு நெல்லிக்காய் அளவும் சிறு குழந்தைகளுக்கு ஒரு சுண்டைக்காய் அளவும் வாரத்துக்கு ஒரு முறை கொடுப்பதை இன்றும் வழக்கமாக வைத்திருக்கிறத பார்க்கிறோம். அதனாலதான் இன்றைக்கு நகரத்தில் குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற குடல் புழுக்களால் ஏற்படுகின்ற நோய்களும் தொற்றுக்களும் சத்து குறைபாடுகளும் பெரும்பாலும் இன்றைக்கு கிராமத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கோ இல்லை இளைஞர்களுக்கோ இளம் பெண்களும் பெரும்பாலும் ஏற்படுவது கிடையாது. வேப்பம் பூவுடைய மருத்துவ குணத்தை பற்றி நான் சொல்ல வேண்டியதே இல்லை. இன்னைக்கு வேப்பம் பூவிலிருந்து எடுக்கக்கூடிய ரசம் பசி உணர்ச்சியை தூண்டி காய்ச்சலை குறைத்து காய்ச்சலால் ஏற்படுகின்ற பலவீனத்தை மாற்றக்கூடியதாக இருக்கிறதுனால மிகப்பெரிய அளவுல உடல் ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்கிறோம். கோடை காலங்கள்ல வேப்பம்பூ நமக்கு நிறைய கிடைக்கும். வேப்பம்பூவை எடுத்து சுத்தப்படுத்தி வீட்டில் இருக்கக்கூடிய பாட்டியார் வைத்து வருடம் முழுவதும் எப்பொழுதெல்லாம் நமக்கு பசியின்மை, காய்ச்சல், தொற்றுக்கள் அல்லது தொடர் நோய்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறதோ அப்ப உணவாக வேப்பம்பூ ரசமாக அதை கொடுப்பதை வழக்கமாக வைத்திருந்ததை நம்ம பார்க்கிறோம். எங்கள் வீடுகள்லாம் வேப்ப மரம் இருந்தது. அந்த காலத்துல இந்த கோடை காலங்கள்ல இந்த வேப்பம் பூ பூக்கக்கூடிய அந்த இளவேநீர் காலங்கள்ல பெரும்பாலும் குழந்தைகளாக எங்கு நாங்கள் இருக்கும்போது எங்களுடைய வேலை அந்த பூக்களை சுத்தப்படுத்தி உலர வைத்து எங்கள் பாட்டியாரிடம் கொடுப்பதுதான். அதே போல மேல் படிப்பு வெளியூர்னு நாங்கள் வந்த பிறகு கூட அந்த வேப்பம் பூக்களை கொண்டு வைக்கக்கூடிய ரசத்துடைய நினைவுகள் இன்னும் என்னுடைய மனதில் இருக்கிறது நான் பார்க்கிறேன். அந்த அளவுக்கு சிறந்தது வேப்பம்பூ. இன்று கூட வேப்பம்பூ நமக்கு கிடைக்கிறது. நம்ம எல்லாருமே வாரத்திற்கு ஒரு முறையாவது வீட்டுல பெரியவங்களை கேட்டு வேப்பன் பூ ரசம் எப்படி வைக்கணுங்கிறத கேட்டு வாரம் ஒரு முறை நம்ம சாப்பிட்டாலே ஈரல் செயல்பாடுகள் மிகப்பெரிய அளவில் மாற்றமடைவதை பார்க்க முடியும். இன்னைக்கு ஃபேட்டி லிவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நோய் மிகப்பெரிய அளவில் நமக்கு பாதிப்பை உண்டாக்கி கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். ஃபேட்டி லிவர் சார்ந்த தொந்தரவுகள் இன்றைக்கு ஈரல் நோயாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆய்வறிக்கைகள் நம்மை மிகப்பெரிய அளவில் பயமுறுத்துவதை பார்க்கிறோம். ஃபேட்டி லிவருக்கு என்ன மருந்து சாப்பிடலாம், என்ன மாத்திரைகள் சாப்பிடலாங்கிற கேள்வி நிறைய நேரலையில ஊடகங்கள்ல எனக்கு வரதை பார்க்கிறோம். ஆனா இன்றைக்கு ஃபேட்டி லிவர்னு சொல்லக்கூடிய ஈரலுடைய முதல் மாற்றத்தை மாற்றக்கூடிய மிகச்சிறந்த அருமருந்து எதுன்னு கேட்டீங்கன்னா வேப்பம்பூவிலிருந்து எடுக்கக்கூடிய ரசம் தான். யாருக்கெல்லாம் முடியுமோ குறைந்தது வாரத்திற்கு ஒரு முறை அல்லது இருமுறையாவது பகல் உணவில் வேப்பம்பூ ரசத்தை சேர்த்து சாப்பிடுகின்ற ஒரு பழக்கத்தை வைத்து பாருங்களேன். உங்களுடைய ஃபேட்டி லிவர் சார்ந்த சிரமம் வேகமாக சரியாகி விடுவதையும் ஈரல் செயல்பாடுகள் நல்ல முறையில் மாற்றமடைந்து விடுவதையும் நம்ம பார்க்கலாம். கொழுப்பு சத்துக்களுடைய விகிதாச்சார மாறுபாடுகள்னு சொல்லுவது இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு சிரமமாக இருக்கிறத பார்க்கிறோம். முப்பத்தி ஐந்து வயது அலுவலக நிமித்தமாக போறோம், ஒரு உடற்கூறு பரிசோதனை எடுக்க சொல்றாங்க, எடுத்து பார்க்கிறோம். பார்க்கும்போது கொழுப்பு சத்துக்கள் பெரிய அளவில் மாறுபட்டு இருக்கிறது, இதய நோய் வரக்கூடிய வாய்ப்பும் பக்கவாதம் வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. அதனால் நீங்கள் உடனே கொழுப்பு சத்தை கட்டுப்படுத்தக்கூடிய சரி செய்யக்கூடிய மாத்திரைகளை வாழ்நாள் முழுவதும் சாப்பிட வேண்டும்னு கொடுக்கப்படுறதை பார்க்கிறோம். வேப்பன் பூவிலிருந்து எடுக்கக்கூடிய ரசத்தை தொடர்ந்து வாரத்திற்கு இரண்டு முறைங்கிற மாதிரி ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாள் சாப்பிடுங்க. பிறகு போய் உங்களுடைய மீண்டும் உடற்கூறு பரிசோதனை எடுத்து உங்களுடைய கொழுப்பு சத்துக்கள் எவ்வாறு இருக்கிறதுன்னு பாருங்களேன். மிகப்பெரிய அளவுல கொழுப்பு சத்துக்கள் சீராகி இருக்கிறத பார்க்க முடியும். நமக்கே அதிசயமா இருக்கும், ஏன் நம்முடைய முன்னோர்களுக்கு கொழுப்பு சத்து மாறுபாடுகள் பெரிய அளவில் ஏற்படவில்லை, ஏன் அவர்களுக்கு ஈரல் நோய் பெருசா ஏற்படவில்லைன்னு பார்த்தோம்னா அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் என்ன தெரியுமா? வேப்பன்பூ சார்ந்த உணவுகளை தினசரியோ அல்லது வாரம் ஒரு முறையோ அல்லது கிடைக்கும் போதெல்லாம் பயன்படுத்துகின்ற ஒரு வழக்கத்தை வைத்திருந்ததால தான் இன்றைக்கு வேப்பன்பூ சார்ந்த ரசத்தை உணவாக சாப்பிடுவதை ஒரு விருப்பமான உணவாக வைத்திருந்ததால் தான் அவர்களுக்கு ஈரல் நோயோ அல்லது கொழுப்பு விகிதாச்சாரங்கள் சார்ந்த மாறுபாடுகளோ மிகப்பெரிய அளவில் ஏற்படவில்லை அப்படிங்கிற ஒரு உண்மை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. வேப்ப இலையுடைய மருத்துவ குணங்களை பற்றி நான் சொல்ல வேண்டியதே இல்லை. பொதுவாக தோல் நோய் வராமல் இருப்பதற்கு ஒரு இருபது வேப்பிலையை எடுத்து நன்றாக அரைத்து குளிக்கின்ற தண்ணீரிலோ வெந்நீரிலோ கலந்து வைத்து ஒரு இருபது நிமிடம் கழித்து அந்த தண்ணீரில் நாம் குளிக்கும் போது மிகப்பெரிய கிருமி நாசினியாக அது செயல்பட்டு தோலில் இருக்கக்கூடிய தொற்றுக்களையும் தோல் நோய்களையும் சொறி சிரங்கு சார்ந்த சிரமங்களையும் கரப்பான் வகை சிரமங்களையும் வியர்வையினால் ஏற்படுகின்ற துர்நாற்றம் சார்ந்த சிரமங்களையும் மிகப்பெரிய அளவில் மாற்றம் அடைய செய்து விடுவதை பார்க்கிறோம். ஏன்னா இன்றைக்கு நம்மில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சவால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தோல் நோய்கள் ஏற்படும் போது அந்த தோல் நோய்களுக்கான மருந்துகளை மட்டும்தான் நம்ம பயன்படுத்துகிறோமே தவிர நம்முடைய வாழ்வியல் முறையில எங்கெல்லாம் அந்த தோல் நோயை குறைக்கக்கூடிய அளவுக்கு இயற்கை மருந்துகளை பழக்கமாக, ஒரு மருந்தாக சிகிச்சையாக அல்ல பழக்கமாக பயன்படுத்துகிறோமாங்கிறது ஒரு கேள்விக்குறியாகி விடுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு வேப்ப இலையை வாரம் ஒரு முறை சிறிதளவு மஞ்சள் சேர்த்து நன்றாக மைய அரைத்து அந்த களிம்பை உடல் முழுவதும் பூசி ஒரு இருபது நிமிடம் ஊற வைத்து குளிக்கின்ற ஒரு வழக்கத்தை நாம் வைத்துக் கொண்டாலே, ஆண்களானாலும் சரி பெண்களானாலும் சரி, இந்த வழக்கத்தை வைத்துக் கொண்டாலே நூற்றில் தொண்ணூறு சதவீதம் எந்த விதமான வியர்வை துர்நாற்றம் சார்ந்த சிரமங்களோ கரும்புள்ளி வெண்புள்ளி சார்ந்த சிரமங்களோ தோல் நோய்களோ அற்று ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை நாம் வாழ முடியும். இதை கொஞ்சம் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். வேப்ப மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய விதை, இந்த விதையிலிருந்து எடுக்கக்கூடிய எண்ணெய் வேப்ப எண்ணெய்னு சொல்லுவோம். இந்த வேப்பெண்ணெயை பொறுத்தவரையிலும் இன்றைக்கு குளிர்ச்சி தன்மையை ஊட்டி உடலை பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய அருமருந்துன்னு சொல்லுவோம். ஒரு காலத்துலலாம் கிராமங்களுக்கு நம்ம போகும்போது நிறைய பெண்களுடைய தலையில தலைமுடி வந்து கருகருவென்று அடர்த்தியாக இருக்கும்போது அவர்களுக்கு பேன் சார்ந்த ஈறு சார்ந்த சிரமங்கள் ஏற்படுவதை நம்ம பார்ப்போம். அப்ப அந்த பேன் ஈறு சிரமங்கள் ஏற்படும் போது, பொடுகு சார்ந்த சிரமங்கள் ஏற்படும் போது அந்த காலத்துல பெண்கள் செவ்வாய் வெள்ளி இரண்டு நாள் தலைமுழுகும் போது அவங்க தலையில வேப்ப எண்ணெயை நன்றாக ஊற வைத்து அதன் பிறகு சீயக்காய் போட்டு தலை முழுகக்கூடிய, எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடிய ஒரு வழக்கம் இருக்கிறத நம்ம பார்ப்போம். இதனால மூன்று பலன்கள். முதலாவது, இந்த பேன் பொடுகு ஈர் சார்ந்த சிரமங்கள் முற்றிலுமாக மாற்றமடைவது. இரண்டாவது, உடலில் இருக்கக்கூடிய சூடை குறைத்து உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது இந்த வேப்ப எண்ணெய். மூன்றாவது, தலைமுடி கருகருவென்று வளர வேண்டும், தேங்காய் எண்ணெய் நல்லதா ஆலிவ் ஆயில் நல்லதா நிறைய விவாதம் நம்ம நடத்துறோமே, வேப்பெண்ணெயை விட சிறந்த அளவு தலைமுடியுடைய வளர்ச்சிக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு பொருளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறந்தது வேப்ப எண்ணெய்ன்னு நம்ம சொல்லலாம். இந்த வேப்ப எண்ணெயையும் விளக்கெண்ணெயையும் நன்றாக கலந்து சூடு செய்து எங்கெல்லாம் நமக்கு வலிகள் ஏற்படுகிறதோ அந்த இடங்கள்ல அந்த எண்ணெயை தடவி அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து நாம் குளித்தாலே நமக்கு மிகப்பெரிய அளவுல அந்த வலிகள் குறைந்து போவதை பார்க்க முடியும். இன்றைக்கு இயற்கையோடு கலந்த ஒரு வாழ்வியல் முறைக்கு நாம் சென்றால்தான் நம்மால் ஆரோக்கியமாக வாழ முடியுங்கிற ஒரு புரிதல் இன்றைக்கு இளைய தலைமுறையிடமும் நம்மிடமும் நிறையவே மாறி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில வேம்பிலிருந்து கிடைக்கக்கூடிய சுலபமான பொருட்களை உணவில் சேர்ப்பதும், வேம்பிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களை உட்புறமாகவும் வெளிப்புறமாக பயன்படுத்த முயல்வதும், அதைவிட முக்கியமாக எங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் வேப்ப மரத்தை நட்டு அடுத்த தலைமுறைக்கு வேம்பு சார்ந்த பயன்களை கொண்டு செல்வதும் நம்ம எல்லாருடைய ஒரு தலையாய கடமையாக உணர்ந்து நாம் செய்ய வேண்டும். வேம்பு சார்ந்த பொருட்களை உணவாக, வெளிப்புற பூச்சாக வாழ்க்கையில் சேர்க்கின்ற ஒரே ஒரு மாற்றத்தை மட்டும் நம்மால் செய்ய முடியுமேயானால் நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellnessguruji. நன்றி, வணக்கம்.